ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் இணைந்திருப்பதின் பின்னணி ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வாருக்கு எப்போதும் தனி சன்னதி உண்டு. அவரின் பின்புறத்தில் கண்ணாடி வழியாக பார்க்கும்போது யோக நரசிம்மரும் காட்சி தருவார். அது ஏன் என்று எப்போதாவது நீங்கள் சிந்தித்ததுண்டா? அதை பற்றி இந்த பதிவில் அறிவோம் வாங்க. யார் இந்த சக்கரத்தாழ்வார்? பெருமாள் தமது கைகளில் 5 முக்கியமான ஆயுதங்களை வைத்திருப்பார். அதில் பாஞ்சஜன்யம் எனப்படும் சங்கும் சுதர்சன சக்கரமும் மிகவும் முக்கியமானவை. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு பெருமாள் சென்று அவர்களை காப்பாற்றும் முன் அவரது கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் விரைவாக சென்று அவர்களின் துன்பம் தீர்க்கும் என்பது ஐதீகம். 16 திருக்கரங்களை கொண்டவர் சக்கரத்தாழ்வார். பகவான் தனது ராம அவதாரத்தில் அவருடைய உடன் பிறந்த தம்பிகளில் ஒருவன் பரதன். அவரே சக்கரத்தாழ்வாராக அவதாரம் எடுத்திருக்கின்றார். நரசிம்ம பெருமாள் திருமாலின் 10 அவதாரங்களில் தாயின் கருவில் தோன்றாமல் அவசரகதியில் தூணிலிருந்து தோன்றியவர் நரசிம்மர். இந்த தூணில் உனது நாராயணன் இருக்கிறாரா என்று இரணியன் கேட்டு அதை பிளப்பதற்கு முன்பு அவசரமாக நரசிம்ம அவதாரம் எடுத்து அதற்குள் சென்றவர் நரசிம்மர். அதனால் நரசிம்ம அவதாரத்தை அவசர திருக்கோலம் என்று அழைப்பார்கள். சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் இணைந்து இருப்பது ஏன்? பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி சென்று அவர்களை காப்பது சக்கரத்தாழ்வார் வழக்கம். அதுபோல பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் புரிந்த நரசிம்மர் பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கும் உடனே ஓடோடி வருவார். மனமுருகி வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு நாராயணனின் கையில் இருக்கும் சக்கரம் சுழன்று ஓடி பக்தனை காப்பது போல அவருக்கு பின்னால் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் நரசிம்மர் உடனடியாக ஓடி வந்து பக்தர்களின் குறை தீர்ப்பார் என்பது ஐதீகம். அதனால்தான் இருவரும் இணைந்து இருக்கின்றார்கள். சக்கரத்தாழ்வாரை நம்பி வழிபட்டால் சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் சகல நன்மைகளும் உண்டாகும். அதே போல நாளை என்பது நரசிம்மரிடத்தில் இல்லை. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து காக்கக்கூடிய தெய்வம் அவர். எனவே அவர்கள் இருவரையும் ஒரு சேர வணங்கி அருள் பெறுவது மிகவும் சிறப்பு. சக்கரத்தாழ்வார் மற்றும் நரசிம்மர் பற்றிய பாடல்கள் பல உள்ளன. குறிப்பாக சக்கரத்தாழ்வார் கவசம் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மர் சகஸ்ரநாமம் போன்ற பாடல்கள் துன்பங்கள் நீங்கி செல்வம் தரும் என நம்பப்படுகின்றன.
இந்த மந்திரங்கள் மற்றும் பாடல்களை பல பக்தர்களின் நலனுக்காக பயன்படுத்துகின்றனர். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் கவசம். இது சக்கரத்தாழ்வாரின் துணையுடன் செல்வம் பெருகவும் துன்பங்கள் நீங்கவும் உதவும் ஒரு மந்திரம் ஆகும். சுதர்சனர் பாடல்கள். சுதர்சனரின் சக்தி வாய்ந்த பாடல்கள் பல தடைகளை நீக்கி வாழ்க்கையில் வெற்றியை தரும். நரசிம்ம கவசம். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று. இது பிரகலாதன் அருளால் தோன்றியதாக கூறப்படுகிறது. இது அனைத்து தீமைகளையும் நீக்கி பாதுகாப்பு அளிக்கிறது. லக்ஷ்மி நரசிம்ம சகஸ்ரநாமம். இது 1000 பெயர்கள் கொண்ட நரசிம்மர் பாடலாகும். இது செல்வம் மற்றும் வளத்தை தரும். சக்கரத்தாழ்வார் மற்றும் நரசிம்மர் இணைந்த பாடல்கள். இது சக்கரத்தாழ்வாரும் தன்வந்திரியும் இணைந்து செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் தரும் பாடல்கள் ஆகும். சக்கரத்தாழ்வார் முன்பாக நின்று அவருக்கான காயத்ரி மந்திரமான ஓம் சுதர்சனாய வித்மஹே ஜுவாலா சக்ராய தீமஹே தன்னோ சக்கர பிரசோதயாதோ இந்த மந்திரத்தை 9 முறை பாராயணம் செய்தால் நவகிரக தோஷம் விலகும். நவகிரக தோஷம் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக 9 மாதங்கள் சித்திரை நட்சத்திரம் அன்று அல்லது 9 வியாழக்கிழமைகளும் அல்லது 9 சனிக்கிழமைகளோ வருகை தந்து 9 அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து 9 முறை சக்கரத்தாழ்வாரை வலம் வந்து வழிபட வேண்டும். மேலும் சிவப்பு மலர்களால் ஆன மாலையை சக்கரத்தாழ்வாருக்கு சூட்டி அதோடு கற்கண்டு மற்றும் உலர் திராட்சையை நெய்வேத்தியமாக படைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும், நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. இந்த பாடல்கள், மந்திரங்கள் மற்றும் பக்தி பாடல்களை கேட்டு இன்புறலாம். பக்தியில் அன்பில் நாமும் கரைந்து போகலாம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.